திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிக சிந்தனை இன்றைய தினம் மூன்றாவது பாடல்ல சிந்தனை அமைகிறது. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம் என்று சொல்லி ஆரம்பிக்கின்றார். இந்த பாடல்ல என்ன கருத்து சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னா, நம்ம இந்த உலகத்துல எவ்வளவோ பாவம் செய்திருப்போம். அப்படி அந்த பாவத்தை எல்லாம் நீக்குவது நமச்சிவாய மந்திரம். பாவத்தை நீக்குவதுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவரைக்கும் நாம் செய்த பாவத்தை எல்லாம் நீக்குவது மட்டுமல்ல, இனி நாம் எந்த பாவத்தையும் செய்யாத வண்ணமும் வைப்பது இந்த மந்திரத்தினுடைய மகிமை. அத அழகா சொல்றார். பண்ணிய உலகினில் பயின்ற பாவம் அதை நன்னி நின்று அறுப்பது. இதுக்கு முன்னாடி நாம் செய்த பாவத்தை நீக்குகின்ற போதே இனி நாம் இந்த பாவச் செயலுக்குள் வாராத வண்ணம் நம்மை நிறுத்தும் இந்த அஞ்செழுத்து மந்திரம். அதை சொல்ல வர்றப்ப என்னன்னா, விண்ணு வரைக்கும் அடுக்குன்னு ஒரு அழகான ஓமை காட்டுகிறார். விண் வரைக்குமாக அடுக்கி வைக்கப்பட்ட விறகு, வானம் வரைக்கும் இந்த விறகெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல அடியில ஒரு சின்ன நெருப்பு வந்துருச்சு. எங்கிருந்தோ வந்த ஒரு நெருப்பு. அந்த நெருப்பு உள்ளுக்குள்ள புகுந்துருச்சு. எதுக்காக புகுந்தது? உண்ணும் பொருட்டு புகுந்தது. அப்படி புகுந்த அந்த நெருப்பு சின்ன நெருப்பு தான்னாலும் அவ்வளவு விறகையும் அப்படியே ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிவிடும். ஒரு சின்ன நெருப்பு உள்ளுக்குள்ள நுழைந்தாலும் விண்ணு வரைக்கும் அடுக்கி வைத்திருந்த விறகானாலும் எல்லாமே அங்க ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். அதை தான் சொல்றார், விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் உண்ணிய போகில் அவை ஒன்றும் இல்லையாம். இவ்வளவு அழகா காமிச்சிட்டார் பாருங்க. அந்த விறகுல ஒண்ணு கூட மீதி இருக்காத மாதிரி எல்லாமே அப்படி சாம்பல் ஆகிவிடும். அதுல இனி அடுத்து அந்த எந்த ஒரு விறகும் அங்க இருக்காது, அங்க எரியறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது போல இந்த உலகத்துல எம்பெருமான் நமக்கு தந்த பண்ணிய உலகம்னா இறைவன் நமக்காக செய்து தந்த இந்த உலகம். அந்த உலகத்துல மக்கள் வந்து பல காலம் செய்த பயின்ற அப்படின்னா ரொம்ப நாளைக்கு செய்த அந்த பாவத்தை எல்லாம் அந்த விறக எல்லாத்தையும் எரித்த அந்த நெருப்பு போல இந்த நமச்சிவாய மந்திரம் அப்படி நெருங்கி நின்று நன்னி நின்று நீக்கிவிடும் என்று இந்த பாடலிலே காட்டியிருக்கின்றார். நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே என்பதான் இந்த பாடலின் வழி நமச்சிவாய மந்திரத்தினுடைய அருமையை அப்பர் சுவாமிகள் உணர்த்தியிருக்கிறார். இப்ப அடுத்த பாடல்ல பார்த்தோமானால், எவ்வளவு இடுக்கண் வந்தாலும் இந்த நமச்சிவாய மந்திரம் இருந்ததுன்னா நமக்கு கவலையே இல்லை. அத நமச்சிவாய மந்திரத்தை அருளாளர்கள், இறைவனுடைய எம்பெருமானுடைய அருளை பெற்றவர்கள் எத்தனை இடுக்கண் வந்தாலும் வேற யார்கிட்டையும் போய் நிக்க மாட்டாங்க. இந்த நமச்சிவாய மந்திரம் நமக்கு உடன் இருக்கின்றது. எம்பெருமான் இந்த மந்திரத்திலே நம்முடன் இருந்து அருளுகின்றார். ஆக நமச்சிவாய மந்திரம் நம்ம கூட இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இறைவன் நம்ம கூட இருக்கிறான்னு அர்த்தம். அதனால வேற யார்கிட்டையும் போய் எனக்கு இவ்வளோ இடுக்கண் இருக்குது இதெல்லாம் நீக்குங்கன்னு யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. அதைத்தான் இங்கே அப்பர் பெருமான் அழகா காட்டுகின்றார். இடுக்கண் இடுக்கண் பட்டிருகினோம் இறந்து யாரையும் விடுக்கேற்பிரான் என்று வினவுவோமல்லோ. யார்கிட்டையும் போய் எங்களை இந்த துன்பத்திலிருந்து இந்த இடுக்கண்ல இருந்து விடுவிக்க வேண்டும் எம்பிரானே எல்லாம் கேட்க வேண்டாம். எம்பெருமான் சிவபெருமான் உடன் இருக்கின்ற நமச்சிவாய மந்திரமாக உடன் இருக்கின்ற பொழுது வேற யார்கிட்டையும் போய் நிற்க வேண்டியது இல்லை. அதனால கேட்க மாட்டோம்னே சொல்லிட்டார். மலைக்கு கீழே அகப்பட்டு கிடந்தாலும் சரி, அவ்வளவு நடுக்கம் வந்தாலும் சரி, இந்த நமச்சிவாய மந்திரம் அதையெல்லாம் நீக்கிவிடும். அடுக்க கீழ் கிடக்கினோம் எம்பெருமானுடைய அருள் கிடைக்குமானால் இந்த நமச்சிவாய மந்திரம் தானே அந்த அருளை தரப்போகுது. அப்ப அந்த அருள் வழியாக இந்த நடுக்கத்தை நீக்கும். அப்ப அந்த அருள் கிடைப்பது இந்த நமச்சிவாய மந்திரத்தினால். ஆக அருளினால் இந்த நடுக்கத்தை எல்லாம் நீக்குவது நமச்சிவாய என்கின்ற இந்த அஞ்செழுத்து மந்திரமாகும். அப்படிப்பட்ட மந்திரத்தை நாம் நாவிலே கொள்வோம். இந்த பதிகத்தை நாளும் நாம் பாடி நின்று இந்த இடுக்கண்ணிலிருந்து விடுபடுவோம். திருச்சிற்றம்பலம்.